அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி B T B R T மற்றும் sgt இவங்களோட அப்பாயின்மெண்ட் மாதிரி இப்போ வரக்கூடிய தகவல் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ எக்ஸாம் எழுதி வெயிட் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் இது ஒரு இன்னும் போஸ்டிங் போகலன்னு சொல்லிட்டு ஒரு வருத்தமாக இருக்குது. ஆனால் மற்ற தரப்பில் அரசாக இருக்கட்டுங்க, பள்ளிக்கல்வித்துறையாக இருக்கட்டும், அவங்க கட்சிக்காரங்களாக இருக்கட்டுங்க, மற்றபடி பத்திரிகையாளராக இருக்கட்டும், எல்லாருமே சரி போஸ்டிங் போட்ட மாதிரி தான் தகவல் பரப்பிட்டுருக்காங்க. அதை பற்றிய காணொளி தாங்க இது. ஏன்னா இது உங்களுக்கே தெரியும், நிறையா வந்து பார்த்திங்கன்னா இப்போ கிட்டத்தட்ட ஒரு வருடத்திற்கு மேற்பட்டு எதுவுமே நடக்காமல் இருக்குது. இதில் பாருங்கள், முதல் தகவலாக வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாருக்குமே தெரிஞ்ச வீடியோ தாங்க. இதில் மூவாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி இரண்டு பட்டதாரி ஆசிரியர்கள் வந்து பணி நியமனங்கள் வழங்கப்பட்டு பள்ளிக்கல்வித்துறையின் பொற்காலமாக கருதப்படுவதாக சொல்லி சொல்லியிருந்தாங்க. இந்த செய்தி எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். ஆனால் இப்போ சமீபத்தில் வெளியிடப்பட்ட பள்ளிக்கல்வித்துறையால் வெளியிடப்பட்ட அந்த நாட்காட்டி, அந்த டைரி ஒன்று கொடுத்துருப்பாங்க. இதில் பொறுத்த வரைக்கும் பயிற்சி நாட்காட்டிகள் டீச்சர்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறாம் ஆண்டில் என்னென்ன ட்ரைனிங் கொடுக்கணும், எத்தனை நாள், எங்கே, எது மாதிரி பயிற்சின்னு சொல்லிட்டு ஒரு அட்டவணை கொடுத்துருந்தாங்க. இதில் கவனிக்கத்தக்க விஷயம் என்னென்னா, இரண்டு இருக்குங்க. ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இதில் வந்து பார்த்திங்கன்னா நேரடி பயிற்சி, இது வந்து பார்த்திங்கன்னா ஐந்து நாட்கள் நடைபெறுவதாக உள்ளது. முன் நுழைவு பயிற்சி, இப்போ எக்ஸாம் எழுதிட்டு டிபார்ட்மெண்ட்டில் ஜாயின் பண்ணுறாங்க, அவங்களுக்கு அந்த ஃபஸ்ட்டில் வைக்கிற ட்ரைனிங் தான் இந்த முன்நுழைவு பயிற்சிங்க. புதிதாக நியமனம் செய்யப்பட்ட பட்டதாரி ஆசிரியர்கள், அப்போ அரசு தரப்புலையும் வந்து பார்த்திங்கன்னா நியமனம் செஞ்சதாக சொல்லிட்டாங்க. அங்கே அதில் பொறுத்த வரைக்கும் பட்டதாரி ஆசிரியர் நியமனம் சொல்லியிருந்தாங்க. இதில் பார்த்திங்கன்னா இவங்க ஆல்ரெடி அப்பாயின்மெண்ட் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்க மாதிரியே காட்டிட்டாங்க. அதற்கு அடுத்ததாக இடைநிலை ஆசிரியர்கள், இடைநிலை ஆசிரியர் வந்து பார்த்திங்கன்னா இவர்களுக்கும் முன்நுழைவு பயிற்சி நேரடி பயிற்சியாக நடைபெற உள்ளது. ஐந்து நாட்கள். புதிதாக நியமனம் செய்யப்பட்ட இடைநிலை ஆசிரியர்கள், அப்போ இவங்க தரப்பில் வந்து பார்த்திங்கன்னா நியமனங்கள் வழங்கப்பட்டதாகவே இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறு தான் அவங்க போஸ்டிங் போடுற மாதிரி ஐடியா பண்ணி இப்போ இந்த ஷெட்யூலும் கொடுத்து இதை ரன் பண்ணிகிட்ருக்காங்க. இதுக்கான இதுவும் ட்ரைனிங் ஷெட்யூலும் கொடுத்துருக்காங்க. அப்போ இது ரெண்டு விதமாக எடுத்துக்கலாங்க. ஒன்று வந்து போட்ட மாதிரி அறிக்கை காட்டிகிட்டு இருக்காங்க, இல்லைனா ஜூலையில் நியமனங்கள் முடிஞ்சு அதற்கான பயிற்சி உடனே கொடுக்குற மாதிரியா நம்ம எடுத்துக்கலாம். இப்போ எது நம்ம உண்மை தகவல்னு சொல்லிட்டு பின்னாடி அடுத்த கட்ட நடவடிக்கைகளை பார்த்தா தாங்க தெரியும். அதே மாதிரி நாளைக்கு அந்த வழக்குகள் பட்டியலுக்கு வரப்போகிறதுனால அதில் என்ன மாதிரி தீர்ப்பு திருப்பியும் கொடுக்குறாங்க, ஆர்கியூமெண்ட் நடக்குன்னு சொல்லி பார்த்தா தாங்க தெரியும். சரிங்க, இது மூன்றாவதாக வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நேற்றுங்க. நேற்று வந்து பார்த்திங்கன்னா தினகரன் பத்திரிகை செய்தியில் வந்த செய்திங்க.
இதுலேயுமே அவங்க என்ன சொல்லிருக்கிறாங்கன்னா, இங்கே ஆல்ரெடி அவங்க கொடுத்துட்ட மாதிரியே சொல்லிருக்கிறாங்க. காலி பணியிட, அதாவது பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி மூன்று பேருக்கு மட்டுமே பணி நியமன ஆணை வழங்கப்பட்டது. இப்போ நம்மளுக்கு க ஜூலை மாதம் வந்து பார்த்திங்கன்னா இடைநிலை ஆசிரியர்களுக்கு தேர்வுகள் நடைபெற்றதாகவும் அவர்களுக்கான சான்றிதழ் சரிபார்ப்பு முடிஞ்சு ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி மூன்று பேர்களுக்கு பணி நியமன ஆணை வழங்கப்பட்டதாகவே இப்போ செய்திருக்கு. அப்போ பாருங்கள், மற்ற தரப்பில் எல்லாமே இந்த தேர்வு முடிஞ்சு அவங்க இப்போ வேலைக்கு போய்ட்டு தான் சொல்கிறாங்க. நிறைய நண்பர்கள் சரிங்க, எனக்கும் ஃபோன் பண்ணி வாழ்த்து சொல்லியிருந்தாங்க, இப்போ ஏங்க இது மாதிரி பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா இப்போ உங்களுக்கு அந்த ட்ரைனிங் ஷெட்யூல் கொடுத்துட்டு ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு பரவாயில்ல, உங்களுக்கு வந்து ட்ரைனிங் கொடுத்துருக்காங்கன்ட்டு. அது நிதர்சன உண்மை. இன்னும் அந்த பணி நியமனம் பற்றி கலந்தாய்வு பற்றி எந்த ஒரு தகவலுமே இல்லைங்க. இருந்தாலும் இந்த வாரத்தில் எதிர்பார்க்கலாம்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையோடு இருப்போம். நன்றி, வணக்கம்.